எனக்கு தெரிஞ்ச கமல் சார் கெட்டப் போட்டுட்டு வந்திருக்கேன். இது வந்து கமல் சார் கெட்டப் அப்படின்றத விட Indian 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 come back India, come back India.
Come back India, come back India, come back India.
So அதனாலதான் இந்த கெட்டப்ல வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, குதிரையோட வந்திருப்பான், பார்த்திருப்பீங்க. நான் மட்டுமல்ல, இன்னைக்கு உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இந்த இந்தியன் டூ
தாத்தா வராரு, ஏழரை தர போறாரு,
லஞ்சம் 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 லஞ்சம், எல்லா இடத்துலயும் லஞ்சம் தான் இருக்கு.
ஓடு ஓடு, சோழ விட போறாரு தாத்தா. ஓடு ஓடு
முத்து பண்ணி போடு
போடு போடு போடு.
எங்கடா கேமரா வைக்கானா?
கேமரா எல்லாம் பாத்துக்க லைட்டா.
தாத்தா வராரு, தாத்தா வராரு, தாத்தா வராரு. இன்னைக்கு இந்தியன் டூ உலகமே எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த படம் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. தியேட்டர்லாம் மக்கள் வெள்ளம், அவ்வளவு மக்கள் வெள்ளம் இருக்காங்க. இந்த படத்தோட தயாரிப்பாளர் சுபாஷ்கரன் சார். இன்னைக்கு வந்து அஜித் சார் படம், ரஜினி சார் படம்லாம் அடுத்து அவங்க தான் தயாரிச்சிட்டு இருக்காங்க. அப்படி மிக பிரம்மாண்டமான ஒரு தயாரிப்பாளர் சுபாஷ்கரன் சார் தான் இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. மிக பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் சார் தான் அந்த படத்தை வந்து இயக்கியிருக்காரு. உலக நாயகன் கமல் சார் இதுல நடிச்சிருக்காரு.
போடு.
அதே மாதிரி மியூசிக்ல இன்னைக்கு நம்பர் ஒன்னா இருக்கிற அனிருத் அவர்கள் தான் இன்னைக்கு வந்து இந்த இந்தியன் டூக்கு மியூசிக் போட இன்னும் பல வல்லுநர்கள் இந்த படத்துல ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த படம் பார்க்கறதுக்கு கமல் சாரோட கால் தூசி அளவு கூட இல்லாதனா ஏதோ எனக்கு தெரிஞ்ச கமல் சார் கெட்டப் போட்டுட்டு வந்திருக்கேன். இது வந்து கமல் சார் கெட்டப்பு அப்படின்றத விட Indian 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 come back India, come back India.
Come back India, come back India, come back India.
So அதனாலதான் இந்த கெட்டப்ல வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, குதிரையோட வந்திருப்பான், பார்த்திருப்பீங்க. நான் மட்டுமல்ல, இன்னைக்கு உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இந்த இந்தியன் டூ மிகப்பெரிய வெற்றி அடையும். நான் ஏற்கனவே படம் பார்த்துட்டேன் நேத்து. இருந்தாலும் இன்னைக்கு ரசிகர்கள் கூட படம் பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு தேட்டருக்கு வந்திருக்கேன். படத்தை பார்ப்போம், என்ஜாய் பண்ணுவோம்.
பெரிய அளவுல ரசிகர்கள் கொண்டாடாம இந்த படத்தை பார்க்க போயிருக்காங்க.
அப்படிலாம் இல்ல, எல்லாரும் கொண்டாடுறாங்க. அதுக்கு இல்ல, இன்னைக்கு வந்து உலகம் இங்க தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, உலகமே ஹிந்தி, தமிழ், கன்னடம், ஒரிசா, குஜராத்தி, மராட்டி, அது மட்டும் இல்ல இங்கிலீஷ். இங்கிலீஷ்னா நீங்க வேற எதாவது நினைச்சிட போறீங்க. அங்க இங்க எல்லா இடத்துலயுமே இந்த படம் வந்து பயங்கர ஒரு எதிர்பார்ப்புல இருக்கு. இன்னைக்கு எல்லாருமே தியேட்டர்ல வந்து இன்னைக்கு மக்கள் கொண்டாடுறாங்க அப்படின்னாக்கா அந்த இந்தியன் ஒன் அதோட வெற்றி தான். ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த இந்தியன் ஒன்னோட பார்ட் டூ தான் இதுல வந்திருக்கு. அடுத்து பார்ட் த்ரீ வரப்போகுது, ஃபோர் வரும், ஃபைவ் வரும். ஏன்னா வந்து லஞ்சம் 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 லஞ்சம், அந்த லஞ்சத்தை ஒழிக்கணுன்றதுதான் இந்த படம். டாம் அண்ட் ஜெரி ஆட்டம் தொடங்கிருச்சு. தாத்தா வராரு, தாத்தா வராரு, தாத்தா வராரு.
வணக்கம். உலகநாயகன் தாத்தாவா ரெண்டாவது முறையா பாக்குறது ரொம்ப சந்தோஷம். அதாவது இந்தியன் ஒன்ல ஒரு தாத்தா வந்தாரு. இப்ப இளைஞர் எல்லாம், இப்ப இருக்கிற இளைஞர் நான் பார்க்கும்போது எல்லாம் பெரிய ஆளுங்களாம் நம்மளுடைய இப்ப நாற்பது வயசுக்கு மேல இருக்கவங்களா தாத்தாவா இருந்து இந்தியன் ஒன்ல பார்த்தாங்க. இப்பயும் பாத்தீங்கன்னா குழந்தைங்களாம் அப்பா தாத்தா வராரு, தாத்தா பார்க்க போலாமான்னு போலாம் பாப்பான்னு சொன்னா, அதாவது சமூக கருத்துக்களை அவர் வந்து எப்படி வெளிப்படுத்துறாரு, அந்த ஒரு சிந்தனைகளை வந்து பார்க்கணும். நம்ம எப்படி உணர்வு, அதாவது சமூகத்துல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதை வந்து வெளிப்ப காட்டும் போது நம்ம எல்லாம் பார்க்கலாம். ஆனா தட்டி எதுவுமே கேட்க முடியாது. நம்ம இப்படி இப்படி எல்லாம் நடக்குதுன்றதை தெரிய தெரிஞ்சுக்கலாம். அதை வந்து நம்ம வந்து தடுக்கிறதுக்கு இந்த தாத்தா என்ன பண்றாருன்னு திரையில போய் பார்ப்போம். ஆஹ் எல்லாமே இந்த தாத்தாவை வரவேற்கிறோம். நம்ம தாத்தாலாம் நிறைய பேர் மறந்துட்டோம். எனக்கெல்லாம் தாத்தாவே இல்லை, போயிட்டாரு. ஆனா வந்து இந்த உலக நாயகன் தாத்தாவை பாக்குறதுல ரொம்ப சந்தோஷம். நன்றி.